Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப் தான், அதாவது ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இதை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற நச்சுக்கள், கொழுப்புக்கள் எல்லாமே நீங்கி ரொம்பவே நீங்கள் அழகாக மாறிடுவீங்க, அழகான பர்சனாக மாறிடுவீங்க. இதில் அப்படிப்பட்ட ஒரே பொருள் சேர்த்து தான் இந்த சூப்பை நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன சூப், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் இருக்கேன். உங்களுக்கு இதை பார்த்தா தெரியும், இதை ப்ரோக்கோலி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்மளோட வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவே பெனிஃபிட்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ரெசிபி இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதோட டேஸ்ட்டுக்காக நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு பொருளை வச்சு ஒரு அற்புதமான ரெசிபி எப்படி வீட்டிலே எளிமையான முறையில் பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரோக்கோலியை சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெங்காயம், உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதில் நீங்கள் ஒரே ஒரு டொமேட்டோ கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல, வேணும்னா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போது நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம சமைப்போம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதை சேர்த்துக்கலாம். இதை ஆட் பண்ண உடனே அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனை எல்லாமே போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நம்ம அது வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாகும். அந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தேவையான அளவு பெப்பர் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. அதோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு கிளாஸுக்கோ இல்லை ஒரு பவுலுக்கோ மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் மாற்றி எடுத்துட்டேன். இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபைனலாக இன்னும் லைட்டாக கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கொத்தமல்லி செடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்ற வேண்டிய வேலை தான். இதை நீங்கள் எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா காலையில் சாப்பிட்ற பிரேக்ஃபாஸ்ட் பதிலாக இதை நீங்கள் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற வெயிட்டெல்லாம் குறைஞ்சி நீங்கள் ஸ்லிம்மாக அழகாக மாறிடுவீங்க. இதை நீங்கள் டெய்லி கூட சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வாரத்தில் ஒரு 3 நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. 2 வாரத்தில் உங்கள் உடல் எடையில மாற்றம் கண்டிப்பாக இருக்கும். இது அப்படிப்பட்ட எஃபெக்டிவான ரெசிபி தான். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.